அனைத்து மக்களையும் அரவணைத்து அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன் பேட்டை பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா ஒன்பது நாட்கள் கோலாகலமாக நடைபெற்றது. இப்பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு அவை மக்கள் ஆர்வத்துடன் கடலில் கரைக்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள், ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி அன்று மிகச்சிறப்பான முறையில் பிள்ளையாரை வணங்கி மகிழ்கிறார்கள். அதேபோல் இந்த ஆண்டு வெற்றிகரமாக பிள்ளையார் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. மேலும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எப்போதும் பாரதிய ஜனதா கட்சி முன்னிற்கும். அதற்கு உதாரணம் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும், மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் கூறி வருவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தலித்துகளுக்கு இடம் கொடுப்பதில்லை என்றும், திமுக அதிமுக எந்த நேரத்திலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இடம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உயர்ந்த இடத்தை கொடுப்பது, அழகு பார்ப்பது பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இதை நன்கு உணர்ந்து திருமாவளவன் அவர்கள் செயல்பட வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக வரலாற்றில் ஒரு சமாதான புறாவாக செயல்படுபவர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் என தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற பிஜேபி சார்ந்த சகோதரன் பேசுகிறேன். மத்தியிலே மோடி ஆட்சியிலே கூட்டணி ஆட்சியிலே கூட்டணிக்கு நல்ல மதிப்பு கொடுக்க வகையிலே அந்த கூட்டணியை அணைச்சு அவர்களுக்குரிய பதவியை கொடுத்து கூட்டணி அரசு மிக சிறப்பாக நடக்கிறது. எங்காவது பிஜேபி கூட்டணி ஆட்சியிலே கூட்டணியில் இருப்பவர்களுக்கு பதவி கொடுக்கவில்லை என்று இருக்கிறதா? இங்கே தமிழ்நாட்டிலே திருமாவளவன் எங்களுக்கு பொறுப்பு கொடுக்கவில்லை என்று ஒப்பாரி வைக்கிறாரே, எங்கே இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் அங்கே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இல்லாத இடத்தில் இருந்து கொண்டு ஒப்பாரி வைப்பது பிரயோஜனம் இல்லை. நீதான் பட்டியலினத்தைச் சேர்ந்தவன் என்று குறிக்கோளாக பேச வேண்டாம். எங்கள் மத்திய மத்திய அமைச்சர் எல் முருகன் பட்டியலினத்தைச் சேர்ந்தவன். அவர் பட்டியலினத்திற்கு அவர் தோல்வியுற்றாலும் பட்டியலினத்தில் ஒருவர் வர வேண்டும் என்ற குறிக்கோளில் தமிழகத்தில் பட்டியல மக்களுக்கு புரியும் அளவிலே, இன்னும் புரியல பட்டியலினத்து மக்களுக்கு புரியும் வகையிலே மிக விமர்சையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மோடி அவர்கள் மிக விமர்சையாக பேசியிருக்கிறார். அதாவது எல் முருகனை தேர்ந்தெடுத்து தோல்வி உற்றாலும் பட்டியலினத்தில் ஒருவர் வர வேண்டும், அவர் அந்த தமிழகத்தில் உள்ள பட்டியலினத்தை ஒன்று சேர்க்க வேண்டும், அவர்களுடைய குறையை தீர்க்க வேண்டும், அந்த குறையை தீர்த்து பட்டியலின மக்களுக்கு தேசப்பற்றுதல் உண்டாக வேண்டும் என்ற குறிக்கோளில் எங்கள் டாக்டர் எல் முருகன் அவர்களை தேர்ந்து மத்திய அமைச்சராக பொறுப்பு கொடுத்திருக்கிறார். எங்காவது ஒரு டிஎம்கேலையோ சரி வேற எந்த கட்சியிலாவது ஒரு பொறுப்பு கொடுத்துறாங்களா? திருமாவளவா எத்தனை வாட்டி எத்தனை வருஷமா இருந்தது எங்களை பார்த்து மதவாதி என்ற, நாங்க மதவாதியா? உங்களை மதவாதி இருந்தா மதவாதியா? கிறிஸ்தவ மதவாதி இல்லையா? இயேசுவை கும்பிட்றாரு, அவர் கடவுள் அவங்களுக்கு, அது மதவாதி. முஸ்லிம்கள் நபி நாயகர் கும்பிட்றாரு, அவர் மதவாதி, அவர் கடவுளாக நம்பி கும்பிடுறாங்க. இவங்களாம் மதவாதி இல்லையா? எங்கள் பாரத பிஜேபியிலே கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், பட்டியலத்தை சேர்ந்த ஜனாதிபதி இருக்கிறார்கள். அப்படி இருக்க பட்டியலின மக்களே, திருமாவளவனை போல ஆட்களை நம்பி போக வேண்டாம். யார் நமக்கு நம்முடைய பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் பட்டியலினத்து மக்களுக்கு யாரார் சேவை செய்கிறார்கள் என்றோ அனைவரையும் அழைத்து போக வேண்டும். நாங்கள் இந்து முன்னணியில் இருந்தோம், இப்போது பிஜேபிக்கு வந்திருக்கிறோம். நேற்று விநாயகர் சதுர்த்தி மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மிக விமர்சையாக, ஜாதி இல்லை மதம் இல்லை, பால ஜாதி இல்லாமல் கொண்டாடப்பட்டது. பால கங்காதர திலகை ஆரம்பிச்சு நம்முடைய வீரத்திரு தானலிங்க நாடார் ஆரம்பிச்சு பட்ட வீரத்திரு ஐயா கோபால்ஜியால் விரிவாக்கப்பட்டு தமிழகத்தை கலக்கி கொண்டிருக்க இந்து முன்னணி சகோதரர்கள் மிக விமர்சையாக விசர்ஜனம் கொண்டாடி வாழ்த்து பெற்றார். சில இடங்களில் மோளம் எடுக்க வேண்டாம், வேற்று மதத்தினர் சொல்கிறார்கள் மோளம் அடிக்காத. ஏயா நாங்க என்ன பாகிஸ்தான்ல இருக்கிறோம் சொல்லுங்க, மோளம் அடிக்க கூடாது அவர் சொல்லி நாங்க கேட்கணுமா? உங்களுக்கு சொந்த புத்தி இல்லையா காவல்துறைக்கு? அப்படி இருக்க எங்களை மோளம் அடிக்க கூடாது, அப்படிதான் போகணும் இப்படிதான். ஆனால் கோமளீஸ்வரப்பேட்டையிலே எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் ஆய்வாளரும் டிசி அவர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு விமர்சையாக கொண்டு சென்றார்கள் என்பதை பாராட்டக்கூடிய ஒரு இது என்பதை தெரியப்படுத்துகிறது. காவல்துறை கோமளீஸ்வரப்பேட்டையிலே சிறப்பாக சேவை செய்தது, அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே ஒன்று சொல்லுகிறேன், பாரத நாட்டில் உள்ளவர்கள் அனைவரும் பாரத பிரதமரை நடுங்கி நெருங்கி போனால் மிக நன்றாக இருக்கும். உலக நாடுகளுக்கு சமாதானம் செய்ய ஒரு சமாதான புறாவாக திகழ்வர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். அப்படி இருக்க சில கருங்காலிகள் பாரத பிரதமரை தமிழ்நாட்டில் உள்ள சில கருங்காலிகள் இழிவாக பேசி கொலை செய்வேன் என்ற அளவு கூட பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசியவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். எந்த காரணத்திலும் பாரத பிரதமர் என்றால் அவர் ஒரு ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறார், உலக நாடுகள் போற்று ஸ்தானத்தில் இருக்கிறார். அவரை இழிவாக பேசும் எந்த கர்மாதிக்கும் எந்த கயவனுக்கும் இது இடமில்லை என்று கூறி உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, எக்ஸ் ராஜா வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.